6ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த தாவீதினுடைய விண்ணப்பம், இந்த விண்ணப்பத்தில் இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அங்கே பாருங்கள், அவர் ஜெபிக்கும்போது ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆண்டவரே, நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். முதலாவது அவர் நல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் அடிக்கடி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், அவர் நல்லவர் என்பதை அவர் தெரிந்து கொண்டார். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த நல்லவர் என்பதை புரிந்து கொள்ளுகிற இருதயம் நமக்கு வந்தாலே நம்ம ஆண்டவரை விட்டு தூரம் போக மாட்டோம். ஆகவே தான் சொல்ல, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவருடைய சங்கீத பாடல்களிலெல்லாம் பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர் நிறைய இடத்துல சொல்றாரு பாருங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படின்றார். கர்த்தர் தம்மை நம்புகிறவருக்கு நல்லவராயிருக்கிறார் என்பதையெல்லாம் சங்கீதக்காரன் சொல்லுகிறத நம்ம சங்கீதங்களிலே பார்க்கிறோம். அப்போ நல்லவர் என்கிறதை இந்த சங்கீதக்காரன் முதலாவது புரிந்து கொள்ளுகிறார், அதை உணர்கிறார், ஆண்டவர் நல்லவர் என்பதை. அதனால தான் என்ன செய்தாலுமே அது ஆண்டவர் நல்லதுக்கு தான் செய்வாருன்னு சொல்றார். விழுகிறதா இருந்தாலும் உம்முடைய கரத்துல விழுகிறோம், ஏன்னா நீர் நல்லவர், நீர் தப்பு செய்ய மாட்டீர், தவறான காரியங்களை செய்ய மாட்டீர், நீர் நல்லவராய் இருக்கிறீர், நீர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது முதலாவது ஆண்டவர் நல்லவர் என்பதை உணர்ந்து கொள்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஆண்டவரே என்று சொல்லி பல கேள்விகளை நாம் கேட்கிறோம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறார் என்று சொல்லி, தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் செய்கிறார். ஏனென்றால் அவர் நல்லவர். சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு ஆண்டவர் அடி கொடுத்த போது கூட அவர் ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி அவர் கூடவே இருந்தார். ஏன்னா அவர் நல்லதை மாத்திரம்தான் செய்வார். அவர் என்னை சிட்சித்தாலும் அது நல்லதுக்காகவே, அவர் என்னை கண்டித்தாலும் கடிந்து கொண்டாலும் அது நல்லதுக்காகவே. வேதம் சொல்லுகிற, தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
அப்ப என்னை சிக்ஷித்துகிறார்னா நல்லதுக்கு. நான் உபத்திரவப்பட்டது நல்லது சங்கீதக்காரன் சொல்றாரு. ஏன்னு சொன்னா அவர் என்னை உபத்திரவப்படுத்தினது நல்லதுக்கே உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்தார். நான் உபத்திரவப்பட்டதுனால உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், இப்பொழுது உம்முடைய வழிகளிலே நடக்கிறேன் என்று சொல்லியெல்லாம் சங்கீதக்காரன் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆகவேதான் அவரால் தைரியமா சொல்றாரு, நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் நல்லவர். ஆண்டவர் நல்லவர் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இதை சங்கீதக்காரன் தெளிவாக புரிந்து கொண்டார். இரண்டாவது, மன்னிக்கிறவரும் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்வது, உம்மிடத்தில் திரளான மன்னிப்புகள் உண்டு, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்திலே மன்னிப்புகள் உண்டு. நீர் மன்னிக்கிற தெய்வம், நீர் இரக்கம் உள்ளவர், மன்னிப்பதற்கு தயப்பெருத்தவர். அப்படியானால் ரெண்டாவது ஆண்டவரை பத்தி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட மன்னிப்புகள் உண்டு. சிலர் பாருங்க, செய்த தவறு செய்த உடனே அதை மாயமாய் மறைத்து கொண்டு ஓடி போயிடுவாங்க, ஆண்டவரை விட்டே தூரம் ஓடிடுவாங்க. அப்படி அல்ல, இயேசுவே சொன்ன இடர் வராதிருப்பது கூடாத காரியம். அப்படியானால் இடர்ல வரலாம். ஆண்டவருடைய வசனம் சொல், நீதிமான் 7 முறை விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். அப்ப நீதிமானுக்கு கூட வீழ்ச்சிகள் வருகிறது. பேதுரு, ஆண்டவர் சொன்னார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு சொன்ன பேதுரு ஆண்டவராய் இயேசுவை மறுதலிக்கிறார். தெரியாது என்று சொல்லி அங்கே சத்தியம் பண்ணுகிறார், இயேசுவை சபிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆனாலும் ஆண்டவராய் இயேசு அவனை மன்னித்து, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, இவர்களிலும் என்னில் அதிகமாய் நீ நேசிக்கிறாயா, என் மீது அன்பு கொண்டு இருக்கிறாயா என்று சொல்லலாம் திரும்ப திரும்ப கேட்டு அந்த பேதுருடைய கையில மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் மன்னிப்பதற்கு தயப்பெருத்த தேவன். தாவீதுடைய தவறுகளை மன்னித்தார். மனாசேவுடைய மன்னிப்புகளை, தவறுகளை எல்லாம் மன்னிக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நான் தவறு உள்ளவன், தீட்டுள்ளவன் என்று சொல்லி தேவனை விட்டு தூரமாய் ஓடி போய் விடுவதை விட, அல்லது தன்னுடைய காரியங்களை சுய நீதியை நிறுத்தி ஆண்டவரை விட்டு தூரமாய் நிற்பதை விட, தேவ சமூகத்திலே நம்மை நாம் அறிக்கையிட்டு தேவனோடு ஒப்புரவாகும் பொழுது அவர் நம்மை மன்னிக்கிற தெய்வமாயிருக்கிறார். வேதம் சொல்லுகிற தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி அப்படியானால் ஆண்டவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்த தேவன், அவர் மன்னிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிற தெய்வம் அவர். நாளிலும் கூட நாம் நம்மை விட்டு கொடுப்போம் என்று சொன்னால், தேவ சமூகத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம் என்று சொன்னால், நம்முடைய குறைகளை நினைத்தருளி நம்முடைய காரியங்களை நினைச்சு தேவ சமூகத்தை திரும்பினா போதும், கர்த்தர் மன்னிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இதை நன்றாய் புரிந்து கொண்ட தாவீது தன் வாழ்க்கையில தேவனிடத்திலே பெற்றுக்கொண்ட மன்னிப்பு, பிசாசினால் தூண்டப்பட்டு விழுந்த போதும் தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்கிறார். பத்சேபாள் மூலமாக அவர் பாவத்துக்கு உட்பட்ட பின்பு தேவ சமூகத்தை திரும்பும்போது மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார். ஆகவேதான் அவர் சொல்றார், அவர் மன்னிக்கிறவருமாய் இருக்கிறார் என்று சொல்லி. மூன்றாவது, அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை உள்ளவருமாய் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார், இரக்கம் பாராட்டுகிறார். யாரா இருந்தாலும் இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அந்த கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்கிற தேவன். வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறவர் என்று சொல்லி, உண்மையாய் கூப்பிடுகிற குரல் அது யாராய் இருந்தாலும் சரி, கானானிய ஸ்திரியாய் இருக்கலாம், நூற்றுக்கு அதிபதியாய் இருக்கலாம், யாராய் இருந்தாலும் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிற ஒரு தெய்வம். அவரை நோக்கி கூப்பிடுகிற காக்கைக்கும் கோட்டானுக்கும் கோட்டான் குஞ்சுகளுக்கும் இறங்குகிற தேவன் அவர். நமக்கும் கூட நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிற தெய்வமாயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற தெய்வமாயிருக்கிறார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நோக்கி கூப்பிடு என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு சங்கீதக்காரர் நம்மிடத்துல பேசுகிறதை பார்க்கிறோம். அந்த தம்முடைய வசனத்தின் மூலமாக அவர் எழுதி மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் மௌனமாய் இருப்பது நல்லதல்ல. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் அப்பொழுது உனக்கு விடுதலை தருவேன் என்று சொன்ன தேவன். நெருக்கத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னார். இன்றைக்கும் கூட நாம் ஆண்டவரை கூப்பிட கற்றுக்கொள்வோம். எந்த காரியத்திலும் அவரை முதன்மைப்படுத்தி ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடுவோம். அவரை நாம் கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தெய்வமாயிருக்கிறார். நம் மீது கிருபை மிகுந்த தெய்வமாயிருக்கிறார். அவர் கிருபை பாராட்டுகிற தெய்வமாயிருக்கிறார். அவர் கிருபை பாராட்டுவார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு சொல்லுகிறது, ஆண்டவரே நீ நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் மேலும் கிருபையுள்ளவருமாயிருக்கிறீர், கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதனால்.